ஹாய் ஹலோ கைஸ், நம்ம மல்லி சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, நம்ம மல்லி வந்து கரகம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த ரஞ்சிதா வந்து என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, நம்ம மல்லியை வந்து தடுக்க போகிறதுக்காக எல்லாமே வந்து பிளான் போட்டிருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு டைம்லையும் வந்து இவங்க போடுற எல்லா விஷயத்துலையும் வந்து நம்ம மல்லி வந்து தப்பிச்சுட்டு தான் வந்திருக்காங்க. இந்த ஒரு டைமில் வந்து நம்ம ரஞ்சிதாவுக்கு சரியான தண்டனை வந்து கொடுக்கணும். இந்த விஜய் வந்து நம்ம மல்லி ஃபுல் சப்போர்ட் கொடுத்து இந்த ரஞ்சிதா பண்ணுறாங்க இல்லையா, ரஞ்சிதா நானும் சேர்ந்து பண்ணுற எல்லா விஷயத்துக்கும் வந்து சரியான பாடத்தை வந்து புகட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறத கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் முறையான நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எவ்வளோ தான் வந்து நம்ம மல்லியை வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இதுனாலையும் ஒரு பக்கம் வந்து அவங்கள கேட்டுக்கணும், அவங்க வாழ்க்கையவே வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. நான் இருக்க வேண்டிய இடத்துல இவ இருக்காளே அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி தான் வந்து விஜய்க்கு பொண்டாட்டியாக வந்து இருக்கணும் லைஃப் லாங் வேறு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறேன்றதை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கள் லைக் போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.